Chennai Kalaivanar அரங்கில் நடைபெறும் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் பட்டமளிப்பு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் பட்டமளிப்பு விழா சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதை நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம்.
மூன்றாவது பட்டமளிப்பு விழா.
தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் பட்டமளிப்பு விழா நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் மற்றும் செய்தித்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழக இணைவேந்தர் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் திமுக எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன் உள்ளிட்டோர் பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். தமிழ் வளர்ச்சி செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் உள்ளிட்டோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை கலைவாணர் அரங்கில் இந்த பட்டமளிப்பு விழா நடைபெற்று வருகின்றது.